தெய்வ நீதம், இறைவனுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது சட்டத்திட்டங்களை தெரிவிச்சிருக்காரு. அந்த கருத்துக்களை பார்க்கும்போது இப்ப நான் சார்ந்த நாம் தமிழர் கட்சியில நான் வந்து நாங்க பயணிக்கிறோம். அவருடைய கருத்துக்களும் எங்கள் கருத்துக்கள் தான். நாங்க நாங்க அவருடைய கருத்துக்களை அவர்கள் கூட எடுத்துக்கலாம். ஒரு தனி மனிதன் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் என்ன செய்ய வேண்டும்ங்கிற கருத்தை தான் அவர் முன் வச்சிருக்கிறார். அதை நாங்கள் பின்பற்றுவதில் நாங்கள் உண்மையிலுமே மகிழ்ச்சி அடைகிறோம். நான் சிறு வயதிலிருந்தே நான் அய்யா வழி ayyavali அப்படிங்கிற அந்த சமயத்தை பின்பற்றக்கூடிய மனிதர்களை நான் பார்த்திருக்கேன். நான் வந்து இந்த மண்ணை சார்ந்தவன் அல்ல. நான் வந்து இன்னைக்குதான் இன்னைக்கு முதல் முறையாக எங்களுடைய மாவட்ட செயலாளர் சீலன் மூலமாக இன்னைக்கு இந்த ஐயா வைகுண்டருடைய பொங்கல் விழாவில் கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த சீலன் அவருக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா சிறு வயதுல இருந்தே எனக்கு வந்து நான் பார்த்திருக்கேன். எங்க ஊர், நான் வந்து திருப்பூர் மாவட்டம், நான் திருப்பூர்ல இருக்கேன். இந்த மாதிரி தலப்பா கட்டியிருப்பாங்க, நிறைய பேர் காவியில கட்டியிருப்பாங்க, வெள்ளையில கட்டியிருப்பாங்க. எனக்கு தெரிந்த சில நண்பர்கள் கூட இருக்கிறாங்க, நான் பார்த்திருக்கேன். ஆனா இந்த இந்த நாகர்கோவில் பகுதியில தான் இங்க வைகுண்ட அந்த சாமி தோப்பு பகுதியில தான் இந்த அமைப்பு முதல் முதல்ல துவங்கி அங்க சிறப்பா பல, ஏன்னா அந்த செய்திகள் நாங்க வலைதளத்தின் மூலமாகவும் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு சமயங்கள் கடந்து இன்னைக்கு வந்து ஜாதி பேதம், இன பேதம், அந்த எளிமையான ஒரு வாழ்க்கை, அங்க கரண்ட் கூட இல்லை அப்படிங்கிற அந்த காணொலியெல்லாம் நான் பார்க்கும்போது என் எத்தனையோ பல வருடங்களுக்கு முன்னாடி வைகுண்டர் அவர்கள் எப்படி இந்த சமூகத்துல ஒரு நல்லிணக்கத்தை, மதங்கள்ல ஏற்றத்தாழ்வு இல்லாம சமூகத்தை எப்படி நேசிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதற்கு நாங்கள் உண்மையிலுமே அவரோட வழித்தோ வழியை பின்பற்றி வருபவர்களை நாங்கள் வந்து நாங்கள் போற்றி கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னா ஒரு தனி மனிதன் மிகச்சரியாக சமூக கடமையை செய்யணும். அதைத்தான் நாங்கள் இப்ப செஞ்சிட்டு இருக்கிறோம். அதை பல நூற்று பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஐயா அவர்கள் ஒரு சமயமாகவே, ஏன்னா இன்னைக்கு இந்து மதம், கிறிஸ்துவ மதம், முஸ்லிம், இந்த மாதிரி பல மதங்கள், பார்த்த பாரசீகம், நிறைய மதங்கள் இருக்கு. ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அய்யா வழி அப்படின்னா அதுக்கு காரண காரியம் கூட ஐயா வழின்னு நாங்க நான் கொஞ்ச நாளுக்கு வெளியே தொலை பார்த்தேன். அது என்ன காரணம் ஐயா வழிக்கு எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னு, அதற்கு சரியான ஒரு இன்னும் கூட இல்ல. ஆனா அது வழிமுறை வழிமுறையா அதையும் கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இன்னைக்கு இந்த ஒரு பொங்கல் விழா, ஒரு இத்தனை பேர் பெண்கள், நிறைய பெண்கள் இருக்கிறீங்க. உண்மையாலுமே எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு தருணமா இருக்கு. ஏன்னா சாதி மதம் கடந்து, நான் அதை திரும்ப திரும்ப அதான் சொல்றேன். ஏன்னா ஐயா வழியில அதுதான் ஒரு பெரும்பான்மையா ஒரு உருவ வழிபாடு கூட இல்லாம ஒரு தீபங்களை அதை தான் நம்ம ஒரு ஏற்றி வச்சு கொண்டாடுறோம் நம்ம. சோ அப்ப எந்த இடத்துலயும் ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம ஒரு உருவமற்ற நம்ம வந்து ஒரு மனிதத்தை நேசிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வழி. மனிதன் அப்படிங்கிறது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து நேசிக்கணும். அதற்கு அவர் கொடுத்த அந்த ஒரு அந்த நீதங்கள் அப்படிங்கறத நான் சற்று முன் படித்தேன். அதுல அந்த மூன்று நீதங்கள் தான் மிக மிக முக்கியமா அய்யா வைகுண்டர் அவர்கள் கடை அதை வந்து வழிபற்றி இருக்காரு. பின்பற்ற அவரை பின்பற்றி வருவதற்கும் அதை ஒரு செய்தியா அவர் சொல்றாரு. அப்ப தனி மனிதனுடைய கடமை இந்த மண்ணுக்கும் நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் நாம ஒரு உபயோகரமான ஒரு வேலையை செய்யணும். அதை நம்ம அதே மாதிரி நம்மளை ஆளக்கூடியவர்கள் மன்னருக்கும் அவர் ஒரு சட்டங்களை கொடுக்கிறார். அப்ப நம்மளை ஆளக்கூடியவங்களும் தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். அந்த தகுதியானவர்களை தகுதியான இடத்தில் அமரக்கூடிய பொறுப்பு அந்த தனி மனிதனுக்காக இருக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கு. அப்ப அதை நம்ம செய்யணும். அப்ப இறை வழிபாடு ஒவ்வொருத்தருக்கும் இப்ப நிறைய ஒவ்வொரு பல்வேறு மதங்கள் இருந்தாலும் அவரவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. யாரோட நம்பிக்கையும் நாம கொச்சைப்படுத்த தேவையில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. மனிதனை மதித்தாலே அவர்கள் எதை அந்த மனிதத்தை தான் நம்ம நேசிக்கிறோம் ஒழிய அவர்கள் எந்த மதமாக இருக்கட்டும், என்ன சாதியாக இருக்கட்டும், என்ன இதெல்லாம் நம்ம கடந்து ஐயா அவர்கள் தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக அவரின் வழித்தோன்றலாக இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டும் இதை பின்பற்றி வழி வழி வழியாக வந்துட்டு இருக்கிற பல அய்யா வைகுண்டர் அவருடைய வழியை பின்பற்றக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் எங்களுடைய ஒருங்கிணை தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் அவர் சார்பிலும் இங்கு இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பினை நான் மீண்டும் சொல்றேன். இந்த வாய்ப்பினை எனக்கு ஏன்னா சற்று முன் தான் சொன்னார் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு போலாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் போகணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அந்த வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அது ஐ அது வந்து ஐயா வைகுண்டருடைய இன்னைக்கு நான் வரணும், இந்த இடத்துல நான் இருக்கணும் அப்படிங்கிறது அது அவருடைய ஆசையா தான் நான் இந்த இடத்துல நான் எடுத்துக்கிறேன். உண்மையிலுமே எனக்கு அது சேர்த்த ஒரு ஒரு புள்ள இருக்குது. ஏன்னா ஏன்னா இது நினைச்சு கூட பார்க்கல இப்படி நான் இப்படி நான் இந்த இடத்துக்கு வருவேன் அப்படின்னு. நிச்சயம் அய்யா வழி நம்ம அவர் சொன்ன அவருடைய சட்டத்திட்டங்கள், அவருடைய வழி, அவர் கடைபிடிக்க சொல்லக்கூடிய அந்த கடமைகளை நம்ம செய்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்ம இருப்போம். நல்ல மனிதர்களை நாம் ஆட்சி பொறுப்புல கொண்டுட்டு வரணும். அதை தான் ஐயாவும் சொல்லியிருக்காரு, மன்னர்களுக்கு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குன்னு. அதை நம்ம கொண்டுட்டு வரணும் அப்படின்னா தனி மனித கடமைகளை நாம் சரிவர செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கிய இந்த ஐயா வைகுண்டபதி அவர்களின் மண்ணு மண்ணுப்பாள விலை மங்களம் பொன்மனை இந்த பகுதியை சார்ந்த உங்கள் அனைவருக்கும், இந்த இதை நிர்வகிக்கக்கூடிய அம்மா அவர்களுக்கும், இங்கே இங்கே பயணம் செய்யக்கூடிய அய்யா வழி தொண்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் அனைவருக்கும் தைத்திருநாள், நம்முடைய முதல் தமிழ் புத்தாண்டு. அந்த தைத்திருநாள் ஒரு நல்ல நாளாக பொங்குற பொங்கல்ல ஒரு பருக்கை கூட மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிங்க. நிச்சயம் இந்த பொங்கல் மட்டுமல்ல, எல்லா பொங்கலும் நமக்கு மகிழ்ச்சிகரமான பொங்கலாக இருக்கும் என்று கூறி, இன்னைக்கு எல்லாருக்கும் சமையல் இன்னைக்கு அதை கூட சொல்லியிருந்தாங்க, சாப்பாடு மிக அருமையா இருக்குன்னாங்க. எங்களுக்கு அந்த வாய்ப்பு லேட்டாக தான் கிடைக்குமா இருக்கு. நிச்சயம் அது ஒரு நல்ல, ஏன்னா அடுத்தவங்களுக்கு என்னைக்கு எப்பயுமே மனசார நம்ம எல்லாமே போதும்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயிற்றுக்கு சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம் தான் நமக்கு போதும்னு நினைப்பாங்க. ஏன்னா அதை மற்றவங்க கொடுத்துட்டா அந்த